இந்த மாதிரி கீரை சுத்தம் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா த நல்லா வாஷ் பண்ணுங்க, சரியா? இந்த மாதிரி சின்ன சின்ன சிறு மண் இருக்கும், நல்லா கழுவிக்கோங்க. பருப்பு கொஞ்சமாக எடுக்கும், ஒரு ஐம்பது கிராம் மட்டும். அதுக்கு சின்ன உள்ளி பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க, தக்காளி பழம் போட்டுக்கோங்க, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சமாக மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி பருப்பு அடுப்பு வச்சுக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு கீரையை போட்டுக்கொள்ளுங்க, சரியா?
பருப்பு வந்ததுக்கு பிறகு இந்த வெட்டி வச்சுக்கிற கீரையை எடுத்து எடுத்து போட்டுக்கோங்க, சரியா?
பாருங்கள் கீரை எப்படி சூப்பராக இருக்குன்னு. எங்கள் வீட்டில் எங்கள்கிட்ட அம்மாட அம்மா கீரை செய்வோம், அவ்வளோ டேஸ்ட்டு. ஆனால் அந்த மாதிரி டேஸ்ட்டெல்லாம் நமக்கு வராது. நம்ம என்ன நாங்கள் நம்ம இந்த கிழவிகளில் நம்ம அப்படி சமைக்கிறதுக்கு. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டு, நல்ல டேஸ்ட்டு. இந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இந்த கீரை. எப்போ நீங்கள் வந்து வந்து நம்ம வந்து பிடுங்கி பிடுங்கி எடுக்கிற கீரை சமைச்சு பாருங்கள், வேறு லெவல் மக்களே.
கீரைக்கறி இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்ததும் நான் வந்து வத்தல் மிளகாய் கடுகு சீரகம் போட்டு தாளித்து வச்சுருக்கேன். அதை அப்படியே அதில் போட்டுக்கோங்க, சரியா? அருமையான சூப்பரான கீரை குழம்பு ரெடி மக்களே. எப்போ கீரை வாங்கினாலும் ஃப்ரெஷ்ஷாக இதே மட்டும் செஞ்சு பாருங்கள், வேறு லெவல் மக்களே.